ஓம் ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் செட்டிகுளம் என்ற சிறிய குன்றிலே மலை மீது முருகப்பெருமான் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். பக்தகோடியில் அனைவரும் தரிசனம் செய்யக்கூடிய அற்புதமான ஸ்தலம். முருகப்பெருமான் என்றாலே எல்லா ஸ்தலங்களிலும் கையில் வேல் வைத்து கொண்டு அருள் பாலிப்பார். ஆனால் இந்த ஸ்தலங்களிலே இருக்கக்கூடிய எம்பெருமான் கையில் வேலுக்கு பதிலாக செங்கரும்பு வைத்து கொண்டு அருள் பாலிக்கிறார். அதனுடைய தாற்பரிய வரலாறு என்னவென்றால், உறையூரை ஆண்ட மன்னன் பரந்தாம சோழன், இதெல்லாம் அவருடைய தேசங்கள். அப்படியே மன்னன் வடதிசை நோக்கி பிரயாணமாக வரும் பொழுது இந்த சிறிய குன்று வந்தோன மாலை பொழுதானோன சூரியன் அஸ்தமான பிறகு மறுநாள் நாம சூரியோதயமான பிறகு செல்லலாம் என்று ஓய்வெடுத்து தங்கிவிடுகிறார். அப்படி தங்கட மன்னனுக்கு இவருக்கு நேர் சிவாலயம், முருகப்பெருமான் மலை மேல் வீற்றிருக்கார். இவருக்கு நேர் சிவாலயம், அம்பிகை காமாட்சியம்மன், சுவாமி ஏகாம்பரேஸ்வரர், தாய் தகப்பன் இருவரும் கிழக்கு திசை நோக்கி அருள் பாலிக்கிறார். பெரிய ராஜகோபுரம், நாம் நல்லா அழகா மலை மேலிருந்து நல்லா அழகா தரிசிக்கலாம். இப்போ தாய் தகப்பன் என்ன பண்றா, குன்று என்றாலே குமரபெருமான் குடியிருப்பார். இந்த சிறிய குன்றிலையும் தன் மகன் அருள் பாலிக்கணும், வந்த மன்னனுக்காக வரக்கூடிய பக்தாளுக்காக காட்சியளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்பிகை காமாட்சியம்மன் என்றாலே கையில் கரும்பு வைத்திருந்து அருள் பாலிப்பார். தாயார் என்ன பண்றா, தன் கையில் இருந்த கரும்பு மகனுடைய கையில் கொடுத்து வழி போக்கா வந்த மன்னனுக்கு செங்கரும்போடு காட்சியளிக்க அருள் பாலிக்கிறார். முருகப்பெருமானும் தாய் தகப்பனை தரிசனம் செய்து தாயிடம் வாங்கின கரும்போடு குன்றுமேல் அமர்ந்த குமரப்பெருமான் மன்னனுக்காக காட்சியளித்தவர். நாம தாய் தகப்பனை பிரிந்து தனிமையில் இருக்கோமே, தினந்தோறும் தாய் தகப்பனை வணங்கணும் என்பதற்காக மூலருடைய முருகப்பெருமானுடைய சிரசு பாகம் சற்று இடது பாகம் சாஞ்சிருந்து தாய் தகப்பனை பூஜிக்கிறார். இன்னும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு. இந்த ஆலயத்தில் என்ன விசேஷம் என்றால், மாதாந்திர கிருத்திகை சிறப்பானது. பௌர்ணமி கிரிவலம் வந்து வெள்ளி ரதம் அனைத்து பக்தாலும் தரிசிக்கலாம். அதே போல் சஷ்டி அது மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமை கல்யாணமாகாத அனைவரும் பூமி சம்பந்தமாக வாங்கணும் விற்கணும் என்றாலே செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி முருகப்பெருமான். செவ்வாய் கிரகம் செவ்வாய்க்கிழமை அன்று சிறப்பாக பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சஷ்டி தினத்தில் குழந்தை இல்லா தம்பதிகள் இந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்து மாதா மாதம் சஷ்டி ஒரு ஆறு மாதம் விரதம் இருந்தாலே சந்தான வாக்கியம் தரக்கூடிய எம்பெருமான். அதேபோல் ஐப்பசி மாதம் கந்த சஷ்டி ஆறு நாள் கணபதி ஹோமத்தில் ஆரம்பித்து சூரசம்காரம் முடிந்து திருக்கல்யாணம் வரை ஆறு நாள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தைப்பூசம் பங்குனி உத்திரம் சிறப்பான விசேஷம். அதேபோல் ஒவ்வொரு நாளும் மதியம் அன்னதானங்கள் திருக்கோயில் சார்பாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுமாராக நூறு பக்தார்கள் மதிய உணவு சாப்பிடுகிறார்கள். சிறப்பானது. ஒவ்வொரு ஆண்டுகளும் சிறப்பாக பங்குனி உத்திர விழாவிலே நாம் காண இருப்பது என்னவென்றால், குழந்தை இல்லா தம்பதிகள் அனைவரும் குழந்தை பெற்று கரும்பில் காவடியாக சுமந்து தாய் தகப்பன் வந்து செலுத்துவார். ரொம்ப சிறப்பு வாய்ந்த அந்த நன்னாளிலே அனைத்து பக்தா நன்னா அழகா தரிசிக்கலாம். அதனால் எம்பெருமான் முருகப்பெருமான் மலைமேல் கையில் செங்கரும்பு வைத்திருந்து அனைத்து பக்தாளுக்கும் வாழ்நாள் முழுவதும் இனிப்பானதே ஆள்கொள்ற. இந்த கலியுகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள், அதையெல்லாம் நிவர்த்தி செய்து வாழ்நாளும் இனிப்பானதே அருள்பாலிக்கிறார். அதான் ஸ்தலத்தோட வரல. ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோகரா.